வணக்கம். வலம்புரி சங்கு இருக்கு இல்லையா, அது எல்லா வீடுகள்லையும் இருக்குமே. இந்த சங்குகளுக்கு ஒரு சாநித்தியம் இருக்கிறது. பொதுவாக பெருமானுடைய வலது கையில சுதர்சன சக்கரமும் இடது கையில சங்கு இருக்கும். சங்கு சக்கர கதாஹஸ்தே அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இந்த சங்குக்கு வந்து ஒரு பீடம் கண்டிப்பாக தேவை. பூமியில படக்கூடாத பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த சங்கு அந்த பொருள்ல ஒரு மிக முக்கியமான பொருளுங்க. சங்கு தூக்கி சும்மா அப்படி பூமியில வைக்கக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு ஒரு பீடம் கண்டிப்பாக இருக்கணும். அதனால நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சுதர்சன சக்கரமும் வச்சு இந்த சங்குக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட், அதை ஒரு ஒரு பீடம் மாதிரி செய்திருக்கோம். ஒரு முக்காடி கொடுத்து இந்த சங்கு அப்படியே நிற்பதற்கு உண்டான கெட்டியாக பஞ்சலோகத்தில் செய்து கோல்டு பிளேட்டிங் செய்திருக்கோம். இது நிறைய பேருக்கு வந்து வீட்டில் சும்மா நாங்கள் அரிசி கொட்டி ஒரு கிண்ணத்துல வச்சிருக்கோங்க, எப்படி வைக்கிறதுன்னு சரியா தெரியுங்க, சாஞ்சிருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி ஒரு பீடம் இருந்தால் அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்று, இந்த சங்கு உள்ள என்ன வைக்கிறதுங்க, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். பொதுவா ஏலா லவங்க பொடின்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த ஹோமம் செய்யக்கூடிய காலத்துல இல்ல கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய காலத்துல அந்த குடம் இருக்கு இல்லையா, அந்த கலசத்துல இடக்கூடிய அந்த ஏலா லவங்க பொடி, அது ஒரு வாசனை திரவியம் இருக்குங்க. அதுல அது கலந்து இதுல வச்சு குடிக்கலாம். அது பூஜை முடிஞ்ச உடனே வீடுகளில் தெளிக்கலாம், அல்லது செடிக்கு துளசி செடி இருந்தால் துளசி செடிக்கு ஊற்றலாம், அல்லது வீட்டில் அதை தெளிக்கலாம். ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சங்கிலியே பூஜை பண்ணிங்க, ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு அதுலேயே ஸ்நானம், அதுலேயே அவங்கள குளிப்பாட்டுவார்கள், அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நோயிலிருந்து அவங்க படிப்படியா விடுதலை பெறுவதற்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்னு சொல்லப்படுது. இது ஒண்ணு. இந்த ஏழால் அவங்க பொடியில நீர் போட்டு அதை வைக்கலாங்க, நீர் இட்டு வைக்கலாம். அல்லது துளசி நீர் விட்டுங்க துளசி போட்டு அதில் வைக்கலாங்க. இந்த துளசி தீர்த்தம் வந்து சிறப்புன்னு சொல்லுது. அதுவும் நம்ம வந்து அருந்துவதற்கு, செடிகளுக்கு ஊற்றுவதற்கு, வீட்டில் தெளிக்கிறது சிறப்பானதுன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் அல்லாம வேற என்ன வைக்கலாங்க? நான் வேலைக்கு போறேங்க, அன்னாடம் என்னால் தண்ணீர் மாத்திக்கிட்டு இருக்க முடியாதுங்க, அதுக்கெல்லாம் நேரமே இல்லைங்க, நம்ம ரொம்ப அவசர கனியான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சில பேர் சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இது இந்த சங்கு உள்ள ஒரு கரன்சி தாளுங்க, ஒரு நூறு வெள்ளி தாளோ அல்லது பத்து வெள்ளியோ ஒரு வெள்ளியோ நீங்க வந்து சுருட்டி இது உள்ள வச்சிடலாங்க. பணம் வச்சுட்டீங்கன்னா அது உள்ள தண்ணி ஊற்ற மாட்டாங்க. இந்த சங்குக்கு என்ன ஒரு சக்தினா ஈர்ப்பு செய்யும் அப்படின்றாங்க. ஏன் சங்கு வச்சு மந்திரம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தடவை சொல்லக்கூடிய மந்திரம் ஆயிரத்தி எட்டு தடவை பிரவாகம் எடுக்கும் அப்படின்றது சாஸ்திர தர்மங்க. அதனாலதான் சங்கு வச்சு பூஜை பண்றாங்க. சொல்லக்கூடிய மந்திரம்லாம் விரிவாக்கம், அந்த இடத்துல ரொம்ப பெரிய சாநித்தியம் ஏற்படணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, பணம் வைக்கிறதுனால பணம் வந்து ஆயிரம் மடங்கா பெருகி வரும் நமக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால உங்களுடைய வீடுகளில் அந்த சங்கு வச்சிட்டீங்கன்னா அதுக்கு கண்டிப்பா ஒரு பீடம் வைங்க. ஒண்ணு துளசி தீர்த்தம் வைங்க, அல்லது ஏழாலவங்க பொடி நீங்க போட்டு அதுல இந்த நீர் ஊற்றி வைங்க, அல்லது பணம் அதுல வைங்க. சிறந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நாம் வாழ்வது நமக்காக மட்டுமல்ல, பிறருக்காகவும் வாழ்கின்றோம்.
ஆங்கிலத்தில் சொல்லணும் இல்லையா, if you have time to pray the God has time to listen அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு வழிபடுவதற்கு நேரம் இருந்தால் அதை கேட்பதற்கு இறைவன் தயாராக இருக்கிறார். நன்றி.